சிவாய நமங்க. இந்த கொரோனா காலகட்டத்தில் சன்னிதானத்துக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யாருமே ஆதீனத்துக்குள்ள நம்ம பெருசாக அலோவ் பண்ண மாட்டோம். யார் வந்தாலுமே அவங்க என்னென்ன கை காலெல்லாம் கழுவி அந்த வேப்ப இலை தண்ணியெல்லாம் கொடுத்து அதெல்லாம் பண்ணி தான் நம்ம ஆதீனத்துக்குள்ளே விடுவோம். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில் சன்னிதானம் கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளத்தினால ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போது அந்த ஒரு 4-5 நாளாக பார்த்தீங்கன்னா சன்னிதானம் ஓய்வே இல்லை, இரவு தூங்கவே இல்லை, இருமலும் இருந்தது. அப்போவே எனக்கு மிகப்பெரிய சந்தேகமாக இருந்துச்சு, சன்னிதானம் ஏதோ ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னு. ஹாஸ்பிட்டல் போகலாமா சன்னிதானம்னு சொல்லி கேட்டோம். இல்லைப்பா அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது ஒடுக்கத்துலேயும் ஒரு 2-3 நபர்கள் மட்டும்தான் இருந்தோம். அப்போது சன்னிதானத்தினுடைய பிஏவும் அவருடைய ஊர்லேயே இருந்தாங்க. அப்போ உடனடியாக நான் ஃபோன் பண்ணி பிஏட்ட சொன்னேன், சன்னிதானம் ஓய்வே எடுக்கிறது இல்லை, எனக்கு என்னவோ கொஞ்சம் பயமாக இருக்குது, உடனடியாக நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொன்னேன். அவங்களும் அடுத்த நாள் காலையிலேயே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் சன்னிதானத்துக்கிட்ட எடுத்து சொன்னோம், சன்னிதானம் ஒரு 2 நாளாவது நம்ம போய் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்துடுவோம், சன்னிதானம் உறக்கமே இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டோம். சரிப்பா நான் சொல்கிறேன் சொல்கிறேன்ட்டே இருந்தாங்க. அப்போது ஒரு முடிவு பண்ணி சரி ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். சிவாய நம.